வணக்கம். இன்றைக்கி மொறு மொறுன்னு வெண்டைக்காய் வறுவல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு நூற்றம்பது கிராம் வெண்டைக்காவை காம்பு நீக்கி வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு அகண்ட பாத்திரத்தில் தேவையான மசாலாலாம் சேர்த்துடலாம். ஒரு தேக்கரண்டி மிளகாய்த்தூள், அரை தேக்கரண்டி மஞ்சள் தூள், அரை தேக்கரண்டி கரம் மசாலா, அரை தேக்கரண்டி சீரகத்தூள், ஒரு தேக்கரண்டி உப்பு, ரெண்டு தேக்கரண்டி சோள மாவு. இதை நல்லா முதல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் நம்ம நீட்டமாக நறுக்கி வச்சுருக்கிற வெண்டைக்காயும் போட்டு நல்லா மசாலா கோட்டாகிற மாதிரி பிசைஞ்சிக்கலாம். இது கூட ஒரு ரெண்டு தேக்கரண்டி தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் வாஷ் பண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. வாசனை நல்லாயிருக்கும். இது அப்படியே ஒரு இருபதுலேருந்து முப்பது நிமிஷம் மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் கழித்து ஒரு கடாயில் ஒரு மூணு தேக்கரண்டி கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இந்த வெண்டைக்காவை ஒன்று ஒன்றா இப்படி உதிரியாக சேர்த்துக்கலாம். இது ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷத்தில் நல்லா பொரிஞ்சு வந்துடும். சட்டுன்னு செஞ்சிடலாம். லைட்டாக ஒன்று ஒன்றா பிரித்து விட்டுக்கலாம். ரொம்ப கருகிடாமல் பக்கத்துலேயே நின்று ஒரு ப பச்சையும் ப்ரௌனுமாக இருக்கிற ஸ்டேஜில் பொறுமையாக எண்ணெயை வடித்து நம்ம எடுத்துக்கலாம்.
இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வெண்டைக்காயை சேர்த்து பொரித்து எடுத்துக்கோங்க. சிம்மிலேயே பொறுமையாக வச்சு ரொம்ப கருகிடாமல் பக்கத்துலேயே நின்று எடுத்துருங்க. ஏன்னா ஒவ்வொரு ஸ்டெப்பும் ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் தான் ஆகும். சீக்கிரமாக இது வறுபட்டுரும். லைட்டாக பொரிய பொரிய நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயை வடிகட்டி எடுத்துடலாம். இப்போ சூப்பரான மொறு மொறு வெண்டைக்காய் வறுவல் தயார். இதை ஸ்டார்டராகவும் சாப்பிட்லாம், சாதத்துக்கூடயும் சேர்த்து சாப்பிட்லாம். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப சத்து நிறைஞ்சது. இதை நீங்களும் ட்ரை பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி.